திராவிடம் அழிக்க பாகம் ஒன்பது. இந்தியன் தாத்தாவும் பாரத பாட்சாவும். இந்திய திரையுலகம், இல்லை இல்லை, இந்துத்துவா திரையுலகம் என்ன செய்யும், எந்த மாதிரியான படைப்புகளை மக்களுக்கு தருவார்கள் என்பதை சென்ற கட்டுரையில் பார்த்தோம். கதை தேர்வு செய்வது, அந்த கதையை இந்துத்துவாவுக்கு ஏற்ற மாதிரி சுவாரஸ்யமாய் இயக்க அடிமை இயக்குனர் சிலரை தேர்வு செய்வது, இவையெல்லாம் முதல் போடுகின்ற தயாரிப்பாளரின் வேலை. ஆனால் எந்த வகையான படைப்பில் கதை களத்தில் நடிப்பது, நடிக்காமல் தவிர்ப்பது என்பது உச்ச நட்சத்திரம் என அழைக்கப்படும் சூப்பர் ஸ்டார்களின் விருப்பம். ஆனாலும் இந்துத்துவா கருத்தோட்டம் கொண்ட படைப்புகளில் விரும்பி நடிக்கின்றனர். அதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் தெரியுமா? இவர்கள் ஆழ்மனதில் மத உணர்வு தலையோங்கி உள்ளது, வெளியில் மதச்சார்பின்மை வேஷம் போட்டு நடிக்கின்றனர் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீர்கள் என ஆச்சரியமாய் கேட்கலாம். ஒன் லைன் என்கிற கதை கேட்கும் படலத்தின் போது கதாசிரியரை நோண்டி நொங்கெடுக்கின்ற பேனர் ஆர்டிஸ்டுகள் கதையில் மதவாத மன ஓட்டம் உள்ளது தெரியாமலா நடிப்பார்கள்? அதற்கு வாய்ப்பே இல்லை, தெரிந்துதான் நடிக்கிறார்கள். ஒருவேளை நம்மை போல் திரை விமர்சகர்கள் யாரேனும் விமர்சனம் வைத்தால் எனக்கு தெரியாது, இயக்குனர் சொல்கிறார், நான் நடிக்கிறேன் என்று மழுப்புவது. சரி, இனி விஷயத்துக்கு வருவோம். பல ஆண்டுகளுக்கு முன் திரைக்கு வந்து வசூல் அள்ளிய இன்று வரை பேசப்படுகின்ற இரண்டாம் பாகம் கூட எடுக்கும் அளவுக்கு போகின்ற இந்தியன், பாட்சா ஆகிய இரண்டு படங்கள் குறித்து பார்ப்போம். ஈரோட்டு கண்ணாடி போட்டு. இந்தியன் தாத்தாவுக்கும் பாரத பாட்சாவுக்கும் என்ன தலையாய வேலை தெரியுமா? சனாதனிகளுக்கு சலாம் அடிப்பது, அவர்கள் இவர்களை மரியாதை நிமித்தமாய் மத மனதோடு சந்திப்பது, சந்தித்து பேஷ் நன்னா நடிக்கிறேன், பிரமாதம் போங்கோ என தட்டி கொடுப்பது போல் பாராட்டுவது, அதற்காகவே ஏங்கி இருந்தவர்கள் பல்லை காட்டி புகைப்படத்திற்கு போஸ் கொடுப்பது, இவையெல்லாம் எட்டுக்கால செய்தியாய் எல்லா ஊடகங்களும் வருகின்ற செய்திதானே. இந்தியன் தாத்தா, அது என்ன இந்தியன் தாத்தா? ஏன் இந்திய இளைஞன் என்று கதையில் கதாபாத்திரத்தை நகர்த்தினால் நகராதா? அங்குதான் பிரச்சனையே. தாத்தா என்றால் காந்தி தாத்தா அல்ல, சுபாஷ் சந்திரபோஸ் போல சுபாஷ் சந்திரபோஸ் தாத்தா. காந்தி போல் காஸ்டியூம் போட்டும் காந்தி போல் மேக்கப் போட்டும் இந்தியன் தாத்தா தோன்றி இருக்கலாமே அந்த படத்தில். தோன்ற மாட்டார். அவ்வாறு தோன்றினால் ஏதாவது ஒரு இடத்தில் ஈஸ்வர அல்லா தேகே நாம் என பாட வேண்டி வரும். அதையும் தவிர்க்க வேண்டும். எப்படி என்றால் ஆர் என் ரவி அவர்கள் தமிழ் தாய் வாழ்த்தை தவிர்ப்பது போல்.
இனி பாட்சா படத்தை ஈரோட்டு கண்ணாடி போட்டு பார்ப்போம். பாட்சா படத்தின் கதைப்படி வில்லன் ஆண்டனி மிகவும் மோசமான தாதா. அவனது கெட்ட வேலையை தட்டி கேட்கும் அன்வரை தீர்த்து கட்டுகிறான். அன்வரின் இந்து நண்பன் மாணிக்கம் மாணிக்க பாட்சாவாக மாறுகிறான். கிறிஸ்தவ ஆண்டனியை சிறப்பான சம்பவங்கள் மூலம் சிக்க வைக்கிறான். மாணிக் பாட்சாவை பார்த்து காவல்துறையே கதிகலங்கி நிற்கிறது. இந்து இஸ்லாம் பாட்சாவின் அப்பா கிறிஸ்தவ ஆண்டனியிடம் வேலை பார்க்கிறார். கிறிஸ்தவ ஆண்டனி விநாயகர் ஊர்வலத்திற்கு பாம் வைக்கிறான். அதை இந்து இஸ்லாம் பாட்சா கண்டுபிடித்து இந்துக்களின் உணர்வை மதிக்கிறார். கிறிஸ்தவ ஆண்டனி கெட்ட வேலை செய்ய இந்து இஸ்லாம் பாட்சா அவைகளை தடுக்க ஒரு கட்டத்தில் காவல்துறையே இருவருக்கும் கட்டை பஞ்சாயத்து செய்து வைக்க இருவரையும் அழைக்கிறது. அழைப்பை ஏற்று வருகை தரும் இந்து இஸ்லாம் பாட்சா காவல்துறைக்கு கட்டளையிடுகிறான். அம்மாதிரியான கட்டளைக்கு பயன்படுத்தும் சொற்கள் என்ன தெரியுமா? போலீஸ் ராமன் பக்கமா இல்லை ராவணன் பக்கமா என்பதுதான். இந்த மாதிரியான உலக புத்திசாலித்தனமான கேள்வியை எதிர்பார்க்காத தமிழக காவல்துறை திகைத்து போகிறது. இப்போது சொல்லுங்கள், இது மத துவேஷமா இல்லையா? சேச்சே, நம்முடைய நாயகர்கள் அப்படியெல்லாம் இல்லை என்று நியாயம் கற்பிப்பார்களேயானால் அந்த தமிழ் ரசிகர்கள் சந்திரமுகியை பார்த்து, சந்திரமுகியை ரசித்து, சந்திரமுகியை நேசித்து, சந்திரமுகியாகவே மாறிப்போனவர்கள் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. விநாயகர் ஊர்வலத்தில் பாம் இருப்பதை கண்டுபிடிப்பது போல் காட்சியை வைக்கும் இயக்குநர்கள் மாற்று மதத்தினர் மசூதியை இடிக்கும் போது தடுப்பது போல் ஒரு காட்சியை வைக்கலாமே. ஒருவேளை அப்படி ஒரு காட்சியை சில இயக்குநர்கள் வைக்க துணிந்தால் எந்த இந்தியன் தாத்தாவும் எந்த ராகவேந்திரனும் எந்த நல்லவனுக்கு நல்லவனும் நடிக்க வரமாட்டான்.